الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي يسيركم في البر والبحر. وقال الله أيضا: أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم. صدق الله العظيم. ونبينا صلى الله عليه وسلم: السفر قطعة من العذاب يمنع أحدكم طعامه وشرابه ونومه، فإذا قضى نهمته فليعجل إلى أهله، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தரை வழியாக பயணம் செய்வதிலும் கடல் வழியாக பயணம் செய்வதிலும் தண்டவாளம் வழியாக பயணம் செய்வதிலும் வான்வெளியில் பயணம் செய்வதிலையும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது. வீட்டை விட்டு பயணத்துக்காக, அது தொழில் ரீதியான பயணம், வேலை ரீதியான பயணம், அல்லது சொந்த பந்தங்களை பார்ப்பதற்கான பயணம், அது எந்த பயணமாக இருந்தாலும் வீட்டை விட்டு செல்கிறவர் பயணத்தை முடித்து திரும்ப வீட்டுக்கு அப்படியே வருவாரா, நம்மோடு இன்னும் கொஞ்ச காலம் அவருடைய தவணை காலம் முடியும் வரை நம்மோடு வாழ்வாரா என்ற ஒரு தயக்கமே நிகழ்கிறது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுவான், ஹுவல்லதி யுஸய்யிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் திடலிலும் உங்களை அவன்தான் என்ன செய்கிறான், பயணிக்க செய்கிறான். அவலம் யசீரு ஃபில் அர்தி, பூமியிலே கொஞ்சம் நீங்கள் சுற்றி திரிய வேண்டாமா? அவர்கள் பூமியிலே கொஞ்சம் சுற்றி திரிய வேண்டாமா? அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தார்களே, அத்தகையவர்களின் முடிவு என்ன ஆனது என்று பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்லுவான். அவ கடலிலும் திடலிலும் நம்மை பயணிக்க செய்வது அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் நம்மளை என்ன செய்கிறான், பயணிக்க செய்கிறான். ஒரு பயணம் புறப்படுகிறவர் நம்மிடம் பயணம் சொல்ல வருகிறார் என்றால், அல்லது அவரை நாம் வழி அனுப்ப செல்கிறோம் என்றால் செல்வோம். சாதாரணமாக ஒரு உம்ரா செல்கிறார் என்று சொன்னால் ஒரு பெரிய கும்பல் என்ன செய்யும், ரயில்வே ஸ்டேஷனில் போய் நிற்கும். அதிலேயும் ஹஜ் என்றால் சொல்லவும் தேவையில்லை. மாற்றார்களுடைய எல்லா கலாச்சாரங்களையும் பின்பற்றுவார்கள். என்னென்னவெல்லாம் சொல்வார்களோ குழந்தையாக இருக்கிற போதே அப்படித்தான் பழக்குகிறார்கள். மாற்றார்களுடைய கலாச்சாரம், பாய் என்று சொல், டாட்டா என்று சொல் என்று மாற்றார்களுடைய அந்த கலாச்சாரத்தை என்ன செய்கிறார்கள், நம்முடைய குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே அதை சொல்லிக் கொடுக்கிறார்களே தவிர, மார்க்கம் நமக்கு என்ன மாதிரியான வழிகாட்டுதலை செய்திருக்கிறது. ஒரு பயணியை பயணம் செய்வதற்காக வழி அனுப்புவதற்காக நாம் செல்கிறோம் என்றால் அதற்கான நெறிமுறைகள் என்ன? ஒன்றுமே இல்லை. அவரை வழி அனுப்புகிறோம். வழி அனுப்புகிற போது என்ன சொன்னாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க, வழி அனுப்பினாங்க, என்னிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டார். அப்படி என்றால் அவரை பயணத்துக்கு அனுப்பிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடை பெறுகிற போது சொன்ன வார்த்தை, அஸ்தௌதிஉகல்லாஹுல்லதி லா தலீஉ வதாஇஹு, யாரிடம் ஒப்படைத்தால் அந்த ஒப்படைத்தல் வீணாகாதோ அப்படிப்பட்ட அல்லாஹுவிடம் உன்னை நான் ஒப்படைக்கிறேன். எப்படி ஒருவரை பயணம் அனுப்புகிறோம் என்ற வழி அனுப்புகிறோம், பயணத்திற்காக வழி அனுப்ப சென்றிருக்கிறோம் என்றால் அவரிடம் இந்த வார்த்தையை சொல்லணும். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, வாங்க எல்லாரும் வாங்க, என்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழி அனுப்பி வைத்தார்களோ, எனக்கு எப்படி விடை கொடுத்தார்களோ அதே போல் நான் உங்களுக்கு விடை கொடுக்கிறேன். அஸ்தௌதிஉல்லாஹு தீனக வ அமானதக வ அமலிக. ஒவ்வொரு துஆவையும் தெளிவாக அர்த்தம் புரிந்து அந்த வார்த்தைகளை சுத்தமாக சொல்லி பழக வேண்டும். சில நேரங்கள் வார்த்தை பிரயோகம் சரியில்லை என்று சொன்னால் அரபி மொழியிலே பொருளே மாறி போகும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை வழி அனுப்புகிற போது அழகான வழிகாட்டு நெறிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நம்மில் எத்தனை பேர் நாம் பயணத்திற்காக வழி அனுப்புதலில் இந்த துஆவை ஓதிருக்கிறோம்? நாம் ஓதுகிற ஒரு துஆ, யார் பயணம் செய்கிறாரோ அவர் ஓதுகிற ஒரு துஆ ஒன்று இருக்கிறது. அது இன்றைக்கு வாகனம் ஓதுகிறது, மனிதன் ஓதுவதில்லை. எப்படி வாகனம் ஓதுகிறது? பட்டனை அமித்து விட்டால் வாகனம் அந்த துஆவை ஓதுகிறது, மனிதனுக்கு ஓத தெரிவதில்லை. சிறு பிள்ளையாக இருக்கும் போதே நம்முடைய பிள்ளைகளை வாகனத்தில் அனுப்புகிறோம், பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகிறோம், மற்ற விஷயங்களுக்காக நம்ம பிள்ளைகளை அனுப்புகிற போது அந்த பிள்ளைகளுக்கு அந்த துஆக்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளிடமிருந்து விடைபெறுகிற நாம் இந்த துஆவை ஓதணும். ஒரு உஸ்தாத் பேசும்போது சொன்னால், ஒரு கணவரை வெளியில் அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால், அல்லது உங்களுடைய பிள்ளைகளை வெளியில் அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால், தலையிலே உங்களுடைய பிள்ளையுடைய தலையிலே கை வைத்து அம்ரி இலல்லாஹ், வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், தெளிவான வார்த்தைகளோடு தெளிவான சுத்தமான உச்சரிப்போடு வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் அப்படின்னு சொல்லி பிள்ளையுடைய தலையிலே கை வைத்து ஓதி வெளியிலே அனுப்புங்கள். குழந்தை எப்படி செல்கிறதோ அதே போன்று திரும்ப வருவார் என்று உஸ்தாத் சொல்கிறார். இதையெல்லாம் செய்கிறோமா? பயணம் போகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸஃபரு கித்அத்துன் மினல் அதாப், பயணம் என்பது நரகத்தினுடைய நெருப்பினுடைய ஒரு துண்டு, வேதனையின் ஒரு துண்டு அப்படின்னு சொன்னாங்க. பயணத்துல பயணம் செல்கிறது என்பது அது சின்ன பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய தொலை தூர பயணங்களாக இருந்தாலும் பொதுவாக சொன்னாங்க, அஸ்ஸஃபரு கித்அத்துன் மினல் அதாப், பயணம் என்பது வேதனையின் ஒரு துண்டு. எதனால் அப்படி சொன்னாங்க? அதற்கான காரணத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களில் ஒருவர் பயணம் மேற்கொள்கிறார் என்றால் உங்களில் ஒருவரை அவர் சாப்பிடுவது, அவர் குடிப்பது, அவர் தூங்குவது, இது எல்லாவற்றையும் அந்த பயணம் தடுத்துவிடும். நிம்மதியாக வீட்டில் இருக்கும்போது எப்படி சாப்பிடுகிறோமோ, தாய் தந்தையர்களோடு அல்லது நண்பர்களோடு எவ்வளவு குதூகலமாக சாப்பிடுகிறோமோ, ஒரு நிம்மதியான நிலையில் சாப்பிடுகிறோமோ, அந்த நிலை பயணத்துல இருக்காது.
சாப்பிடுவோம், என்ன செய்யும், ஏதாவது ஒன்று நிகழும், சாப்பாடு சிந்திவிடும், சிதறிவிடும். தண்ணீர் குடிப்போம், ஏதாவது ஒன்று நடக்கும், தண்ணீர் மேலோடு சிந்திவிடும். தூங்கி நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல் இருக்கும். வாகனத்தில் செல்கிற போது அப்படி ஒரு பதறி இடையில விழிக்க வேண்டிய நிலை இருக்கு. இதெல்லாம் வீட்டில இருக்கிற போது இருக்காது. நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான குடித்தல், நிம்மதியான ஒரு தூக்கம், இதையெல்லாம் பயணம் தடை செய்யும் என்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்-சஃபரு கித்அத்து மினல் அதாப். அதுக்கடுத்து சொன்னாங்க பாருங்க, ஃபைதா கவா, நீங்கள் பயணம் சென்று நஹ்மதஹு, உங்களுடைய தேவைகளை, பயணம் சென்றவர் அவருடைய தேவையை பூர்த்தி செய்து விட்டால் ஃபல்யுஅஜ்ஜல் இலா அஹ்லிஹி, தன் வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துவிடட்டும். தான் இன்னைக்கு எல்லாருமே வைத்திருக்கிறோம் தகவல் தொடர்பு, வீட்டுகளுக்கு தகவல் சொல், நான் வந்து விட்டேன், கொஞ்சம் தூரமாக வருகிற போதே நான் வந்து விட்டேன் வீட்டுக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு செல்லாமல் பள்ளிக்கு வந்து இரண்டு காய் தொழுது அல்லது பரதான தொழுகைகள் பயணத்தில் விடுபட்டிருந்தால் அதை பூர்த்தி செய்துவிட்டு வீட்டுக்கு செல்வது உகந்தது. அழகான நெறிமுறைகளை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இது அத்தனையும் கடைபிடிக்காமல் செல்கிற போது பயணத்தில் பலவிதமான ஆபத்துகளை நாம் காண வேண்டியது இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இரவில் பொதுவாக இரவுடைய பயணம் தனிமையில் இருக்கக்கூடாது. இரவுடைய பயணம் நல்லதாக இருந்தாலும் அது தனிப்பட்ட முறையிலே பொதுவாகவே ஒரு தனி மனிதன் தனியாக தன்னை ஒரே ஆளாக பயணம் செய்வது நல்லதல்ல. அதிலும் இரவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் தனியாக பயணம் செய்வதனால் ஏற்படும் சிரமங்களை நான் அறிந்த மாதிரி மக்கள் அறிந்து கொண்டால் இரவில் தனியாக பயணம் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னாங்க. ஒரு பெண், இன்றைக்கு எல்லாமே நடக்குது, ஹதீஸ்ல இருக்கிறதுனால நான் சொல்றேன், இல்லைன்னா பேச மாட்டேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஹதீஸ்ல இருக்கிறது, ஒரு பெண் தனியாக என்ன செய்யக்கூடாது, பயணம் செய்யக்கூடாது. மஹரமான ஒரு ஆணுடைய துணை இருக்க வேண்டும். திருமணம் செய்வது ஹராமாக்கப்பட்ட ஒரு ஆண் உடைய துணை இல்லாமல் ஒரு பெண் பயணம் செய்து போகக்கூடாது. ஒரு நாள் பயணமோ அல்லது பாதி நாள் பயணமோ போகக்கூடாது. அந்த ஹதீஸினுடைய தொடரிலேயே வருகிறது, ஒரு ஆணுடைய துணை, மஹரமான ஆணுடைய துணை இல்லாமல் இன்னொரு அந்நிய ஆணோடு பேசுவது கூடாது.
இது ஹதீஸ், நான் சொன்னதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் போருக்கு செல்லுகிறேன், போருக்கு செல்ல தயாராக இருக்கிறேன், என்ன படைகளோடு, என் மனைவி ஹஜ்ஜிக்கு செல்ல நாடுகிறாள், என்ன செய்வது? அவளோடு ஹஜ்ஜி செய் என்று சொன்னாங்க. போருக்கு போக வேண்டாம், அவள் ஹஜ்ஜுக்கு செல்கிறாள் என்று சொன்னால் அவளோடு நீயும் என்ன செய், ஹஜ்ஜுக்கு செல் என்று சொன்னான். இன்னைக்கு என்ன நிலைமை? அதுக்கப்புறம் உட்கார்ந்துட்டு என்ன செய்யுது, கற்பு பறி போயிடுச்சுன்னு சொல்றதுனால யாருக்கு நஷ்டம்? மார்க்கம் என்ன சொல்லுகிறது? மகரமான ஆணுடைய துணை இல்லாமல் நீ வெளியே போகாத, மகரமான ஆணுடைய துணை இல்லாமல் அந்நிய ஆணோடு தொடர்பில் இருக்காத என்று சொல்லுது. இன்னைக்கு இதுதான் நடக்குதா? எங்கெங்கெல்லாமோ போறாங்க. இன்னைக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, அவர்கிட்ட போறாங்க. நம்ம அதுக்கு மேல பேசக்கூடாது. ஆனால் அனுமதி இல்லை மார்க்கத்துல. நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகான நெறிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறார். அர்ராகிபு ஷைத்தான் வர்ராகிபானி ஷைத்தானானி வஸ்ஸலாசத்து ராகிபுன், அழகாக சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தனியாக ஒருவர் பயணம் செய்கிறார் என்றால் அவர் ஒரு ஷைத்தான். ரெண்டு பேர் பயணம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ரெண்டு பயணிகளும் ரெண்டு ஷைத்தான்கள். மூன்று பேர்கள் பயணம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் ஒரு ஜமாத்தாக செல்லுகிற பயணிகள் என்று சொன்னாங்க. இன்றைக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு தனியாக சென்று விடுகிறார், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுகிறது, அனாதை பிணம் என்று எனது எத்தனையோ போட்டோக்கள் நமக்கே வரும். இவர் யார் என்று தெரியவில்லை, இவர் யார் என்று தெரியவில்லை, உங்களுக்கு அடையாளம் தெரிந்தால் சொல்லுங்கள், அனாதை பிணம். இன்னும் நிறைய இடங்களில் எரித்து விடுகிறார்கள். முஸ்லிமாக பிறந்தவர் தனியாக பயணம் செய்து போன இடத்திலே மௌத்தாகிறார், அவரை அப்படியே எரித்து விடுகிறார்கள். இப்படியான சம்பவங்களும் நடக்கிறது. ஆகையினால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பயணம் சென்றால் மூன்று பேர் போங்கன்னாங்க. நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படுகிறது என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம்முடைய பயணங்களை லேசாக்குவானாக, நம்முடைய பயணங்களில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஆபாத்துகளில் இருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன் சொல்லாதீங்க, இல்ல சொல்லாதீங்க. ஏன் சொன்னாங்க? ஒருத்தர் போற இடத்துல அவருக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது என்றால் அவரை குளிப்பாட்ட வேண்டி இருக்கிறது, தவன் செய்ய வேண்டி இருக்கிறது, அவருக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டி இருக்கிறது. இதுக்கு ஒரு மூன்று பேர் இருந்தால் சரியாக இருக்கும் என்பதனால சொன்னாங்க. அல்லது அவர் நிறைய சாமான்களோடு செல்லுகிறார், வஃபாத்தாகி விடுகிறார், அல்லது ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து விடுகிறது, அவருடைய வீட்டுக்கு யார் செய்தியை சொல்வது?
அந்த பொருட்களை எல்லாம் யாரு கொண்டு போய் திரும்ப கொண்டு போய் சேர்ப்பது? அல்லது அவரே குற்றுயிரும் குறையுயிருமாக இருக்கிறார், உயிர் கொஞ்சம் இருக்கிறது, சில வசியத்துகளை அவர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் யாரிடத்துல வசியத் செய்வார் சொல்லுங்க? இந்த ஹதீஸுடைய விளக்கத்துல இவ்வளவு விஷயங்களை எழுதியிருக்கிறார்கள். ஒருவர் தனியாக பயணம் செய்தால் என்னென்ன ஆஃபாத்துகள் இருக்கிறது, அவர் அதுவே ஒரு 3 பேர் மொத்தமாக பயணம் செய்தால் அங்க என்னென்ன நலவுகள் இருக்கிறது, ஏதாவது அசம்பாவிதம் என்றால் அவருடைய குடும்பத்துக்கு தகவல் சொல்லிவிடுவார்கள். இன்றைக்கு இதை எந்த விஷயத்தையும் நாம் என்ன செய்யறதில்லை, பின்பற்றுவதில்லை. சொன்னாங்க, நீங்க பயணத்துக்காக மூன்று பேர் வீட்டிலிருந்து பயணம் என்ற அந்த பேர்ல நீங்க பயணம் செய்ய போறீங்க, 3 பேர் வீட்டிலிருந்து வெளிக்கிளம்பினால் உங்களில் ஒருவரை அமீராக, அமீர்னா பொறுப்புதாரி. இன்னும் சொல்ல போனால் நீங்க 3 பேர் நீங்க பயணம் போகிறீர்கள் என்றால் உங்களுக்குள் மஷூரா செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒரு ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். நம்ம இதையெல்லாம் செய்ய மாட்டோம். அப்படி அப்படியே கிளம்பி மொத்தமா எந்த முதல்ல சாப்பாடு ரெடி பண்ணிடுவோம், சரியா? இல்ல, முதல்ல நம்முடைய தொழுகை வீணாக கூடாது. பிளான் பண்ணணுமா இல்லையா? எங்க போய் இப்ப கிளம்புகிறோம் என்றால் லொகருடைய தொழுகை எங்க தொழுகலாம், அசருடைய தொழுகை எங்க தொழுகலாம். நமக்கு அல்லாஹ் தாலா பயணத்திலே தொழுகைகளை சுருக்கி தொழுவதற்கு நமக்கு அழகான வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். எந்த நிலையிலும், நான் அடிக்கடி சொல்றது, எந்த நிலையிலையும் தொழுகையை விடுவதற்கு மார்க்கம் அனுமதி தரல. லொஹர், அசர், இஷாவுடைய 4 ரக்காயத்து தொழுகைகளை சுருக்கி தொழுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் பயணத்திலே நமக்கு கொடுத்திருக்கிறான். சுபுடைய மகரிபுடைய தொழுகையை சுருக்கி தொழுவது கிடையாது. 4 ரக்காயத்துகளுடைய தொழுகைகளை 2 ரக்காயத்தாக தொழுது கொள்ளலாம். சுன்னத்தான தொழுகைகளை பயணத்தில் விட்டுக் கொள்ளலாம், சுபுவுடைய முன் சுன்னத்தை தவிர. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுவுடைய முன் சுன்னத்தை ஊரில் இருக்கும் போதும் சரி, பயணத்தில் இருக்கிற சமயத்திலும் பெருமானார் விட்டதே கிடையாது. தொழுகையிலே சலுகைகள் இருக்கிறது, நோன்பிலே சலுகைகள் இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு செல்வது கூட நாம போகிற பாதை எந்த இடையூறும் இல்லாமல் தங்கடங்கள் இல்லாமல் போய் சேர்வதற்கான பாதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய சலுகைகள் பயணத்துல இருக்கிறது. இதை எதையுமே நாம் என்ன செய்யறதில்லை, பின்பற்றுவதில்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், ஒரு பயணம் போகிறோம் என்றால் என்ன செய்யணும், என்ன செய்யணும்? நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைங்களை எல்லாம் இப்ப படிக்க அனுப்புறாங்களா இல்லையா? அனுப்பும் போது வாகனத்துல ஏறினதும் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க என்னன்னு, எப்படி போறது எல்லாமே யார் இஸ்லாத்துக்கு முரணான இடங்களுக்கு தான் அனுப்பி போடுறோம். இஸ்லாமிய பள்ளி, இஸ்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்காக நாம் அனுப்பி விடுகிறோம். எல்லாம் மாற்றார்களுடைய பள்ளிக்கூடம். அப்படித்தான் அந்த கலாச்சாரத்தை படித்து அது அப்படியே தான் வளரவும் செய்து அங்க அப்படிதான் சொல்லியும் கொடுக்குறான். நாமளும் அதுக்கு அதையே பின்பற்றி என்ன செய்யறது? டாட்டா காட்டுறது, பாய் சொல்றது இல்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, பயணம் செய்து நீங்க என்ன செய்றீங்க, வீட்டை விட்டு வெளியே வந்தா வாகனத்துல ஏறதுக்கு முன்னால நம்முடைய குழந்தை என்னைக்காவது சொல்லி இருக்கா, அல்லது நாம என்னைக்காவது சொல்லி இருக்கிறோமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் 3 தடவை தக்பீர் எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா? தக்பீர் இருக்கிறது, எல்லா காலங்களிலும் இருக்கிறது. முகையதான தக்பீர், முத்தலக்கான தக்பீர் என்று பேசியிருக்கிறோம். இதெல்லாம் முத்தலக்கான எல்லா காலங்களிலும் தக்பீர். வாகனம் மேலே ஏறுகிறது என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர், கீழே இறங்குகிறது என்று சொன்னால் சுபஹானல்லாஹ் சொல்லணும். வாகனத்திலே ஏறுவதற்கு முன்னாலேயே அல்லாஹு அக்பர், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த துஆவையாவது ஓதிட்டு வாகனம் ஓட்டுகிறோமா? ஏற்கனவே பேசிட்டேன். இவ பேச வேண்டிய அத்தியாவசிய தேவை. ஆயத்துல் குர்சி ஓதுங்க. நீங்க போற இடம் உங்களுடைய எதிரிகள் இருக்கக்கூடிய இடம் என்றால் ஈலாஃபி குரைஷின் ஓதுங்க என்று ஏற்கனவே நாம என்ன செய்திருக்கோம், இதே ஜும்மா பயான்ல சொல்லி இருக்கிறோம். எத்தனை பேர் அதை எடுத்துக்கொண்டார்கள்? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா. யா அல்லாஹ், உன்னிடத்துல இந்த சஃபரிலே நல்லதையும் இறை அச்சத்தையும் நீ புரிந்து கொள்ளும் நல்ல அமல்களையும் கேட்கிறோம். எங்க எங்க உள்ளே உட்கார்ந்தவுடன் சினிமா பாடல்கள், ஆடல்கள், இவர்களை படிப்பது அல்ல அங்கே ஓடுவது. பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போகிற பிள்ளைகளுடைய வாகனத்திலே இதே நிலைதான். அசிங்க அசிங்கமான சினிமா பாடல்கள் போடுறாங்க. இருக்குதா இல்லையா? அப்படியே போகும்போதே செல்ல எடுத்துக்கிறது. நேற்று நடைபெற்ற இந்த விமான விபத்தில் கூட, அந்த விமான விபத்தை அல்லாஹ் நம்ம எல்லோர்களையும் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு மோசமான விபத்து, அங்கேயும் கூட ஒரு தலை தனியாக கிடக்கிறது. அதை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் வேதனையோடு கண்ணீர் மல்க பார்த்திருக்க வேண்டும். அதையும் வீடியோ எடுக்கிறார்கள். எவ்வளவு கேவலமான இந்த மனித சமூகம்.
எப்படி சந்த ரவுண்டானால ஒரு வாகனம் ஒருவருடைய கால் மேல ஏறி இறங்கி விட்டது என்று சொன்னால், அந்த கால் மேல ஏறி இறங்கின அந்த காலை வீடியோ எடுக்கிறார்களே தவிர அந்த மனிதரை எப்படி முதல் சிகிச்சை எப்படி கொடுத்து அவரை காப்பாற்றுவது அதெல்லாம் கிடையாது. ஆணும் சரி பெண்ணும் சரி, அதை வீடியோ எடுத்து முதல்ல யாரு இணையதளத்துல போடுறது, அதை ஸ்டேட்டஸ்ல யாரு வைக்கிறது, இப்படிதான் இருக்கு. வானம் போக போக அப்படியே அதை வீடியோ எடுப்பாங்க. ஹராம் இல்லையா? வீடியோ எடுக்கிறது ஹராம் இல்லையா? மார்க்கத்தில போட்டோ எடுப்பது ஹராம் இல்லையா? அதை பாக்கெட்லயே வச்சு சுமந்துட்டே திரியிறோமே, அது அசிங்கம் இல்லையா? கரிந்து கிடக்கிறார்கள், அதையும் வீடியோ எடுத்து ஒளிபரப்புகிறார்கள். செய்தி சேகரிப்பவர்களை செய்கிறார் என்று சொன்னால் அது அவங்களுடைய தொழில். ஆனால் சாதாரண மக்கள் இதை பார்ப்பதற்காக செல்கிறவர்கள் கண்ணீர் மல்க அல்லவா இருந்திருக்க வேண்டும். பார்க்கும் போதே கண்ணிலிருந்து தண்ணீர் வருகிறது. ஆனா அதையும் என்ன செய்யறான், வீடியோ எடுக்கிறான் நம்மாளு. நம்ம பயணம் போகிற போது அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இந்த பயணத்தில் நலவுகளையும் இறை அச்சங்களையும் நீ பொருந்து கொள்ளும் அமல்களை முன்னிடத்திலே கேட்கிறோம். அல்லாஹும் ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா, எங்கள் பயணத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு லேசாக்கிரி. வத்துபி அன்னா பஅதஹு, நாங்க ரொம்ப தூர நீண்ட பயணம் போனாலும் அந்த நீண்ட தொலை தூரத்தை சுருக்கி விடு. அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹும் அந்த சாஹிபு ஃபிஸ் சஃபரி, நீயே எங்களுக்கு துணையாக இரு இந்த பயணத்திலே, என் குடும்பத்துக்கு நீயே பாதுகாவலனாக இரு. வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்லி, அல்லாஹ்விடத்துல கேட்டுட்டு போகணும். நமக்கு பாதுகாப்பு, நம்முடைய வீட்டுல குடும்பத்துக்கு பாதுகாப்பு, அது இந்த துவா தானே. நம்ம செய்கிறோமா? இன்னைக்கு நீங்க தரை வழியாக பஸ்ல போனா பஸ் பூரா ஓட்ட உரசல், சரியா? புது புதுசுலங்க விட்டுருக்காங்கன்னு நீ சொல்லுவீங்க, உங்களை ஏமாத்துறதுக்காக பெயிண்ட் அடிச்சு போட்டிருக்காங்க. அது புது பஸ் எல்லாம் கிடையாது இல்லையா? அதே போல ஏதோ ஒரு கருவி சொல்லலாம், கவாச் அப்படின்னு ஒரு கருவியே இல்லாம தான் இன்னைக்கு என்ன இருக்கு, தண்டவாளத்துல ரயில் ஓடிக்கிட்டு இருக்கு. விபத்து நடக்கிறது, வாகன விபத்து நடக்கிறது, சரிதானா? கடலிலே செல்லுகிற கப்பல் திடீர் தீ பிடித்து எரிகிறது. இவர்கள் மதவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் தான் பேசிக்கொண்டே இருப்பார்களே தவிர மக்களுடைய நலனில், மக்களுடைய உயிரில் இவர்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. 11 ஆண்டுகள் பழமையான விமானத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள் நேற்று.
நேற்று 11 ஆண்டுகள் பழமையான விமானம். அந்த விமானம் டெல்லியிலிருந்து அகமதாபாத்துக்கு பயணம் செய்கிற போதே முன்னாள் விமானி ஒருவர் எக்ஸ்தலத்திலே பதிவு போட்டிருக்கிறார். அதனுடைய ரிமோட் வேலை செய்யவில்லை, அதனுடைய ஏசி வேலை செய்யவில்லை. விமானத்துக்குள்ள ஒருத்தர் விசிறி வச்சு வீசுறாரு. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நீ பாருங்க, விமானத்துக்குள்ள ஒருத்தர் விசிறி வச்சு வீசிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு விமானிக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோ ஒர்க் ஆகவில்லை. இவ்வளவு கேவலம். அவ்வளவு பேரும் நேரம் என்ன பதவி விலகி இருக்கணுமா இல்லையா? எதையுமே காதுல வாங்கி கொள்ள மாட்டார்கள். இவர்களெல்லாம் நம்மை பாதுகாப்பவர்கள் அல்ல. விமானத்துறைக்கு என்று ஒரு அமைச்சர் இருப்பார், அவர் இதையெல்லாம் கண்காணித்திருக்க வேண்டும். இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. இங்கிருந்து மேலிடம் வரைக்கும் எல்லாம் காசு. இப்போ செத்து போன எல்லோருக்கும் 1 கோடி ரூபா முடிஞ்சு போச்சு. 1 கோடி ரூபா இறந்து போன எல்லாருக்கும். 230 பயணிகள், அதுபோக 13 பேர் உள்ள இருந்தவர்கள், இதுல 2 பச்சிளம் குழந்தைகள், 11 சிறார்கள், போர்ச்சுகலை சேர்ந்தவர்கள், பிரிட்டிஷை சேர்ந்தவர்கள், நிறைய பேர். மேலே இறங்குன உடனே கீழே இறங்கிடுச்சு. என்ன லட்சணத்துல இருந்திருக்கும் அந்த விமானம். அதுவும் பிஜே என்ற மருத்துவ கல்லூரியின் மீது மோதி இருக்கிறது. அதனாலே நம்முடைய பயணத்துக்கு நம்மை பாதுகாக்கக்கூடியவன், நாம் பயணத்தில் இருக்கிற போது நம்முடைய குடும்பத்துக்கு பாதுகாவலன் அல்லாஹ் மட்டும்தான். நம்ம பயணம் மேற்கொள்ளுகிற போது இதை எல்லாம் என்ன செய்யணும்? ஓதிட்டு என்ன செய்யணும்? பயணம் மேற்கொள்ள வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்துல நான் ஆஜரானேன். அவங்க ஒரு வாகனத்தை எடுத்து பயணம் செய்வதற்காக வேண்டி அந்த வாகனத்துல தன்னுடைய காலை வைத்த போது பிஸ்மில்லா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சரியா உட்கார்ந்த போது அல்ஹம்துலில்லாஹ், பிறகு சுபஹானல்லதி சஹர்னா மேலே ஓதுன அந்த துவாவை ஓதுனாங்க. முழு துவாவையும் ஓதி முடிச்சாங்க. சிரிச்சாங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் செய்ததையெல்லாம் செய்துட்டு சிரிச்சாங்க. எப்படி நபியுடைய சுன்னத்துகளை அப்படியே பின்பற்றுகிறார்கள் சஹாபாக்கள். நாம் அப்படியே விட்டு விடுவோம், அதான் நாம், அதுதான் சஹாபாக்கள். இதே துவா தான் திரும்பி வருகிற போது, ஆனால் என்ன ஒன்றை சேர்த்து கொள்ளணும்? ஆயிபூன தாயிபூன ஆபிதூன ரப்பினா ஹாமிதூனா. திரும்பி வருகிற போது நான் திரும்புகிறேன் என் ரப்பிடம் பாவ மன்னிப்பு தேடியவனாக, என் ரப்பை வணங்கியவனாக, என் ரப்பை புகழ்ந்தவனாக நான் ஊரு திரும்புகிறேன்.
இன்னும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்காங்களே, சுப்ஹானக இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த அப்படின்னு ஓதுவாங்க. இங்கேருந்து போகும்போதே நம்முடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும் கேட்டுட்டு போனோம். யா அல்லாஹ், எனக்கு நானே அநியாயம் செய்து விட்டேன், என்னை மன்னி, உன்னை தவிர வேறு யாரும் எனக்கு மன்னிப்பாளன் கிடையாது. இதெல்லாம் நம்ம பயணத்துல செய்துட்டோம்னு சொன்னா நம்முடைய பயணம் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையால் பாதுகாப்பானதாக அமையும். நம்முடைய குடும்பமும் வீட்டில் என்ன செய்யும், பாதுகாப்பாக இருக்கும். பயணிகளுடைய துவா அங்கீகரிக்கப்படுதுன்னு சொன்னாங்க. யாரு? மூன்று பேருடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஆனால் அதுல பயணிகளுடைய துவா, பிரயாணத்துக்கு போறவங்க என்ன செய்யணும், நாம வழி அனுப்ப போகும்போது துவாக்கள் எல்லாம் ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்லணும். அதே பயணிகளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாமலும் போகும். எப்ப தெரியுமா? அவனுடைய சாப்பாடு, அவனுடைய குடிபானம், அவனுடைய சற்று, அவன் போட்டிருக்கிற சற்று, இது எல்லாம் ஹராமான வழியிலே சம்பாதித்ததாக இருந்தால், எப்படி சொன்னாங்க, அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், மறுக்கப்படாது. அவன் யாரப்பி யாரப்பி என்று பயணத்திலே சத்தம் போட்டாலும் அவனுடைய உணவு ஹராம், அவனுடைய குடிப்பு ஹராம், அவனுடைய ஆடை ஹராம், அவனுடைய உடல் முழுவதும் ஹராமால் வளர்க்கப்பட்டிருந்தால் அவனுடைய துவா எப்படி அங்கீகரிக்கப்படும் என்று கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா நாம செய்கின்ற பயணங்களை எளிதாக்கி தருவானாக, நம்முடைய பயணங்களை லேசாக்கி தருவானாக, பயணத்திலே முழுமையான பாதுகாப்போடு சென்று பாதுகாப்போடு திரும்பக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.